அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பூவை பாருங்கள், பச்சையில் ஒரு மஞ்சள், மஞ்சளுக்குள்ள ஒரு மஞ்சள், எப்படி அல்லாஹ் படைச்சிக்க பாருங்க. ஷா என்ன அழகாக இருக்கு மாஷா அல்லாஹ். அல்லாஹ் கிருபை அளந்தான். இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பூ அமைஞ்சிக்க பார்த்தீங்களா எப்படி என்ன ஷா மாஷா அல்லாஹ். பாருங்க மாஷா அல்லாஹ் நல்லா இருக்குண்ணே. காலையில் இயற்கையில் ரசித்து பழகணும். அப்போ அதில் நமக்கு திருப்தி ஏற்படும். என்ன இந்த பூவை பாருங்கள் எப்படி இருக்கணும் மாஷா அல்லாஹ். ரோஸ் கலரில் அழகாக இருக்கேண்ணே மாஷா அல்லாஹ்னு. இதெல்லாம் தெருவில் இருக்க பூக்கள். இந்த பூவை பாருங்கள், இது சிவப்பு கலர் அழகாக இருக்கு மாஷா அல்லாஹ். ஆ நல்லா இருக்கீங்களா? இது ஒரு வகையான பூ பாருங்கள் அப்படியாண்டு மாஷா அல்லாஹ். என்ன அழகாக இருக்கு மாஷா அல்லாஹ். இதை பார்த்தீங்களா? இது விளாம்பழம் மாஷா அல்லாஹ். எப்படி அதான் காய்க்க வச்சுக்க பாருங்க மரத்தில் எப்படி இருக்கு பாருங்க. இயற்கையாகவே உளும். இதுவும் கண்ணில் பட்டுச்சு, அதை தான் பிடிச்சி போடுங்க மறைவன் மரம். இது நம்மளோட பெரிய பள்ளி வாசல் ரோட்டில் இருக்குது மாஷா அல்லாஹ்.